ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒட்டு மாங்காய் பச்சடி. எனக்கு ஒட்டு மாங்காய் பச்சடினாலே என்னோடய ஸ்கூல் டேஸாக ஞாபகம் வரும். சம்மர் டைமில் எப்பயுமே தட்டில் மாங்காய் பச்சடி இல்லாமல் சாப்பாடு இருக்கவே இருக்காது. இது ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு நீங்கள் 2 ஒட்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. ஒட்டு மாங்காய் டேஸ்ட் நல்ல இனிப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பச்சடி வந்து இதில் செய்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேங்கோவோட ஸ்கின்னை நல்லா பீல் பண்ணி வச்சுக்கோங்க. இது பீல் பண்ணதுக்கு அப்புறமா காய் சீவுறதுல நல்லா நைஸாக சீவிடுங்க. இது வந்து இப்படி நீங்கள் தின்னாக ஷ்ரெட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக குக் ஆகும். கடாயில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டதுக்கு அப்புறமா கடுகலப்பு, அது கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நல்லா தாளிக்க ஆரம்பிக்கும். தாளித்ததுக்கு அப்புறமா அதில் வந்து காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவர் இந்த பச்சடிக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு இன்னும் அந்த ஃப்ளேவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற மாங்காய் அது எல்லாத்தையுமே இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா நீங்கள் வந்து அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா mango வந்து குக் ஆகிருக்கும் ஓரளவுக்கு. இப்போது அதில் சிறிதளவு வெத்து மிளகாய்த்தூள். இது வந்து உங்களுக்கு காரம் நிறைய வேணாம் அப்படின்றவங்க இதை இக்னோர் பண்ணிடலாம். பட் இந்த இதை ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல அந்த சுவையான பச்சடிக்கு நல்ல ஒரு கார சுவையும் கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது மாதிரி சேர்த்து சாப்பிட்றப்போ. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போது அதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி எதுக்கு சேர்க்குறீங்கன்னா mango வந்து உங்களுக்கு நல்லாவே இன்னும் குக் ஆகும். இதை வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா லிட் போட்டு மூடி வச்சு நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க கன்சிஸ்டண்ட்டாக.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mango வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கும். நல்லா நீங்கள் க்ளோஸ் பண்ணி as long as mango cook ஆகுற வரைக்குமே நீங்கள் அது பண்ணலாம். இப்போது அதில் வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு திட்டமாகவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதுலேயே நல்லா வரும். கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எப்படியும் அது தண்ணியோடு சேர்ந்து குக் ஆகுறப்போ உங்களுக்கு வந்து அது ஈஸியாக மெல்ட் ஆகிடும். இப்போ மறுபடியும் லிட் போட்டு நீங்கள் கன்சிஸ்டன்ட்லி குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த mango குக் ஆகும், அதில் ஜாகரியும் நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஜாமோட கன்சிஸ்டன்சி மாதிரி வர ஆரம்பிக்கும். ஒரு 15-20 மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்களுக்கு நல்லா திக்காக ஆரம்பிக்கும் பச்சடி. இதை வந்து நீங்கள் நல்லா திக்காக ஆக்க உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் தண்ணியாகவே செய்வாங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இது ஓரளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரணும், பார்த்தாலே நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் மாங்காய் சீசனில் டெஃபினெட்லி இதை மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.